இந்த நாலு மணி நேரம் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு மொமெண்டா பாக்குறேன் ஏன்னா நம்ம படத்தோட ப்ரொமோஷனுக்கு படத்துக்கு இவ்வளோ வேலை பார்த்துருப்போம் பட் இந்த இது எல்லாத்துக்கும் காரணமான ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கத்தையும் இங்க கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்கறதுன்றது தேங்க்யூ சோ மச் ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டுக்கு பெரிய ரெகக்னிஷனே அந்த அவார்ட் அந்த ஒரு ப்ரொட்யூசர் கையிலோ ஒரு ஹீரோ கையிலோ டேரக்டர் கையில வாங்குறது அவங்கவுங்க அந்த வந்து ஒரு ஈவெண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஃபர்ஸ்ட் தேங்க்யூ அண்ட் அதை தாண்டி ரெண்டாவது விஷயம் வந்துட்டு வர முடியாதவங்களுக்கும் அவங்கவுங்க அவார்ட் கண்டிப்பாக போய் சேரும் அது அதுக்கப்புறமா சின்ஸ் ஐ திங்க் ஹண்ட்ரட் டே இதுக்கப்புறம் பெரிய ஈவெண்ட் இருக்காது இட்ஸ் ஃபேர்வெல் ரொம்ப சந்தோஷம் இட்ஸ் லைக் ஏஜஸ் உள்ள நாங்க வர்றதுக்கு முன்னாடி நானும் பிரதீப்பும் இந்த அது என்ன ஏரியாது மடிப்பாக்கம் குரோம்பேட்டு எங்கெல்லாம் சுத்திட்டு இருக்கும் போது நான் ஒரு நாள் திடீர்னு வந்து நான் ஹீரோ நான் ஹீரோ ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைலாம் முன்னாடி சொல்லியிருக்கேன் ஸோ நாங்க டிராகனோட ஹண்ட்ரத் டே பத்தி நாங்கள் நினைச்சு பார்த்தோம் கண்டிப்பா ஹண்ட்ரத் டே வரும் அந்த இதில் வந்து எல்லாரையும் மீட் பண்ணுவோம் அதெல்லாம் நாங்கள் நினைச்சோம் அதெல்லாம் நடந்து நடக்குது நினைச்சது மட்டும் இல்லை அதுக்காக நிறைய உழைச்சிருக்கும் அதுதான் இந்த ஸ்டேஜ் அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை அவன் என்ன சொல்றது அவன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு நாள் க்ரௌடு பெருசா பார்ப்போம் அப்படின்னும் போது இன்னைக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் வந்திருக்கீங்க உங்களுக்கு பெரிய தேங்க்யூ லவ் டொடேல இருந்ததை விட இன்னைக்கு நிறைய ஃபேன்ஸ் எக்கச்சக்க ஃபேன்ஸ் வேற வேற ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நிறைய பாக்குற தண்ணி தரீங்க நிறைய சின்ன சின்ன சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்றீங்க அது ரொம்ப பெரிய விஷயம் நான் ரொம்ப பெரிய இதாக பாக்குறேன் அடுத்த படத்துக்கு இன்னும் ஃபேன்ஸ் நிறைய பேர் போடுவோம் அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டே போவோம் ஒரு நாள் அந்த நேரு ஸ்டேடியம் ஃபுல்லாகவும் அதை நான் வந்து கம் அண்ட் எ